ஏழு நாளும் தொடர்ந்து நம்ம ஜெபித்து வருகிறோம். இந்த ஏழாம் நாளிலே நம்ம இரண்டாவது ஜெபத்தை செய்ய போகிறோம். தேவனாகிய கர்த்தர் நம் தேவைகளில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படி, நம்ம நிலைமையை மாற்றும்படி தேவன் கொடுத்த அந்த வார்த்தையை நான் வாசிக்க போகிறேன். கவனமாக கேளுங்க. மல்கியா மூணாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, வெளியில் உள்ள திராட்சை கொடி பழமில்லாமல் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லலாமே. ஏமே, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்கள அவரே கண்டிக்க போறார். உங்களுக்காக அவர் வழக்காட போறார், உங்களுக்காக அவர் பேச போறார். உங்க நிலைமையை மாத்தி, உங்க சூழலை மாத்தி, உங்களுக்கு தேவையான அத்தனையும் வரும்படி கர்த்தர் செய்வார். ஒட்டுமொத்த பிரச்சனையிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் இந்த வசனத்தை பல தடவை வாசிங்க. இதன் மூலமா தேவன் உங்களுக்கு என்ன உணர்த்துறான்றதை பாருங்க. நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். வார்த்தையை நம்புங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை நாளைக்கு செய்வார். ஆமென்.